ஆசைக்கு மேல மோசம் செய்யாது, ஆசைக்கு மேல மோசம் செய்யாது. ஐயோ மன்னா மன்னா, ஐயோ நான் தாவீடு போகலாமா, மன்னவா தாலி அறுக்கலாமா? நான் தாவீடு போகலாமா, மன்னவா தாலி அறுக்கலாமா? ஐயோ மன்னா, அந்த சாமியார்கிட்ட போய் தலையை அறுத்துன்னு வரேன்னு போனியே, இப்ப சாஞ்சி புட்டியே. ஐயோ
ஏம்மா உங்க வீட்டுக்கார சாவல உயிர் எடுத்தாங்கிறாரு.
ஐயோ ஏண்டி சகி, என் வீட்டுக்காரி என்னதியா என்னதியா?
அவர் மூச்சு கண்டை விட்டுக்கிறாரு, சாவு கண்ணை விடல, மூச்சு கண்டை விட்டுக்கிறாரு.
அத நான் என்ன பண்ணா
மடிப்பிச்சு மடிப்பிச்சு போய் கேளு சாமியார் கிட்ட.
நீ சாமியார் மடி பிடிச்சிக்கல போ.
அப்படியா?
ஆ ஓடியா.
ஐயா தவாமுனியே ஆதரிக்க வேணும் ஐயா, ஐயா தவாமுனியே ஆதரிக்க வேணும் ஐயா.
மன்னனில்லா பாவியாலும் மாநிலத்தில் வாழலாமா?
மன்னனெல்லாம் பாவியாலா மாநிலத்தில் வாழலாமா? ஐயா தவமுனி ஐயா சாமியாரே, எனக்கு தாலி பிச்சை கொடுங்கள் ஐயா.
ஏன் ஏன் வந்த உடனே குடல் உருவத்துக்காவான்?
ஐயா, நான் பேசியதெல்லாம் தவறுதான்.
ஆ ஆ
ஒண்ணுக்கு இரண்டாக பாசாங்க வேலை செய்தது நான் தான்.
ஆமா, ஒண்ணுக்கு
என் கணவரிடத்திலே உன்னை பற்றி தவறாக பேசிவிட்டேன்.
ஆ
எனக்கு தாலி பிச்சை கொடுங்கள் ஐயா. இனிமேல் என் கணவர் இல்லாத பூமியில நான் வாழ முடியாது ஐயா.
ஆ
எனக்கு தாலி பிச்சை கொடுங்கள் ஐயா.
ஒரு பெண்ணா பிறந்தால்னா இல்லத்துல என்னன்னா சொல்லணுமோ அதை சொல்லணும்.
ஆமா, ஒண்ணுக்கு ஒன்பதா சொன்னா அப்படித்தான்.
கணவனை கணவனை வாழ வைக்கிறவளா இருந்தா அவ உம்பேச்சு கேட்டு ஓட்டியாரான், என்ன குடல் எடுப்பண்றான்.
ஆமா,
நான் வீட்டுக்கு வந்தேன்ல, நான் என்ன சொன்ன வீட்ட?
நான் வந்தல என்னை தாய் போல்.
உன்னை பார்த்தால் தாய் போல் இருக்கிறது, வேண்டாம் அம்மா என்று எத்தனையோ முறை எடுத்துரைச்சேனே, என் வார்த்தை கேட்டையா?
ஆமா, உண்மைதான் உண்மைதான். கேட்கவில்லையே.
ஆனால் என்னை கட்டி அணைய வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும், இச்சையை தீர்க்க வேண்டும் என்று உரத்தை தவிர.
உண்மைதான் உண்மைதான்.
ஆனா உங்க அண்ணன் என்ன சொன்னா?
ஒன்றுக்கு இரண்டாக இவர் கணவர் வந்தாரு, சாமியார் வந்தாரு, என்னை கட்டி பிடிக்க சொன்னாரு. தவடி கட்டி சத்தியமா கிடையாது,
உன் தாவடி கச்சேன், உன் தாலி அர்த்தன்,
தொடைய
கிடையவே கிடையாது, எதுவுமே பண்ணல.
உன் தாய்கிட்ட கீச்சான், இதான் சொன்னா உன்தான்.
அதான் தான் ஒண்ணுக்கு ரெண்டா பாசாங்க வேலை செஞ்சுட்டு அதுதான் சொல்லியிருக்காங்க, பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள். அது போல நான் செய்த தவறெல்லாம் உணர்ந்து எனக்கு தாலி பிச்சை கொடுக்க வேண்டும் சுவாமி.
சரி, உன்னுடைய கணவன் சாகுவதற்காக நான் கனைவிடவில்லை, உன் கணவனுக்காக சோக கனை விட்டிருக்கிறேன்.
எப்படி?
எது தெரியுமா?
எதற்காக?
நானோ சிவனை நோக்கி போகிறேன் பாசுபதை கனை பெற்றுவதற்காக.
ஆகட்டும் சுவாமி.
அதனால் யாரையும் துன்புறுத்தி அவனை அடித்து சாகடித்து விட்டு நான் சென்று செல்ல மாட்டேன் என்று சோக கனவிட்டிருக்கிறேன்.
ஏ ஆகட்டும். அப்படியா?
ஆமா,
அப்படி என்ன கனவு காப்பட்டவர்கள் சாகவில்லை.
உனக்கு தாலி பிச்சை நிச்சயமா தர்றேன்.
ஆகட்டும் சுவாமி.
ஆனா ஒண்ணு, அவன் ஏன்டா மறுபடியும் என்கிட்ட சண்டை கூட்டி வருவானே?
என்ன? நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ பயப்படாதீங்க. நீங்க நான் இருக்கிறேன்.
அவன் மோசமானவன் அவன்.
இல்ல இல்ல அருகாம நான் இருக்கிறேன், நீங்க பயப்பட, நான் இருக்கிறேன்ல.
அவன் பக்கத்துல போய் நில்லு அப்படின்னா
நான் போய் நிக்கிறேன் பக்கத்துல.
குருவே, அவன் பண்டாட்டி பேசி கேட்கறவன் கம்னு இருங்க.
ஏய், நான் நிக்கிறேன்,
சொல்லட்டுமா? ஏத்துமா?
ஆ ஆ
நான் பக்கத்துல இருக்கிறேன், நான் ஜாக்கிரதையா இருக்கிறேன்.
ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்டா உன்ன ஓடியாருவான் அவன்.
இல்ல இல்ல, ஏப்புங்க ஏப்புங்க.
இல்ல இல்ல நான் பாத்துக்கிறேன்,
துஷ்ட பேரண்டா நீயோ.
நான் தூக்கி போடுறேன்.
பத்தியா கை கால்லாம் ஆட்டு பத்தியா அவனுக்கு?
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்,
அப்படியே யானை ஆட்ட தூக்குறான் பாரு காலை. பத்தியா பத்தியா?
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
ஆஹா, அவனை ஏற்க மாட்டேன் நானு.
இல்ல இல்ல குருவே, ஏப்பு ஏப்பு
ஐயா சாமி, நான் பார்த்துக் கொள்கிறேன் ஐயா.
பிடிமா பிடி தொலைமா.
தொலைமாவா
துளங்கிடா உள் உயிரும் வாடியா
எட்டா பாரு. ஜெயிச்சு காலில் ஜெயிச்சு. ஆ போடு.
நஷ்டம் இல்லாமல் நீயோ. எங்கன்னா ஏழை பார்த்தா தான் உனக்கு. நீ நலமுடன் இருந்து வாடா.
அட முக்கணையாளரை அட முக்கணையாளரை கொள்கிறேன். அட பிக்கனை முதலை வாட்டி வதிக்கிறேன். உரியா உரியா
ஒண்ணு ஒண்ணு தூக்க முடியல, அங்க போய் தருடி கீச்சு முடியாது. எதுக்கு பங்க போறீங்க?
அட வாயா உந்தனை வாட்டி வதிக்கிறேன்.
மூச்சு வாங்கன்னு தான் சொல்ற கீப்பனா மூச்சு வாங்கி நீ நேற்று ஓடிங்க கிடக்கு பாரு.
பொண்டாட்டி பேசுக்காத கம்மிட்டு கம்மிடுறா. ஏன்டா
அவனை ஊ தாலியா அறுத்துட்டு வந்துடுறான்.
பேரண்டி ஏற்படாது.
ஐயா.